சாஸ்லாம் எதுவும் பயன்படுத்தாமல் சிம்பிளான சுவையான வெஜ் ஃப்ரைட் ரைஸ் செஞ்ச உடனே காலியாயிடும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal. சருமம் மற்றும் முடி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நூறு சதவிகிதம் இயற்கையான முறையில் தீர்வு தரக்கூடிய நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ப்ராடக்ட் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா வெப்சைட் அட்ரஸ்க்கு போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதை செய்யறதுக்கு ஒரு பெரிய தக்காளி பழம் மிக்சி ஜாரில் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு பச்சை மிளகாய், மூணு பல்லு பூண்டு, ஒரு காஞ்ச மிளகா, தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் அரை டீஸ்பூன் எண்ணெய், நம்ம அரைச்ச விழுது, கூடவே ஒரு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துட்டு அந்த தக்காளி வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்து இந்த மாதிரி நல்லா சுண்டி வரும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு பேன் ஒன்று எடுத்துக்கோங்க. எப்பவுமே ஒரு ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறீங்கன்னா கடாய் வந்து இரும்பு கடாயாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், பொடிசாக கட் பண்ண பூண்டு ஒரு டீஸ்பூன், பச்சை மிளகாய் ஒரு டீஸ்பூன். கொஞ்ச நேரத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. பாதி பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு அதையும் கொஞ்ச நேரத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. எல்லாம் ஒரு அரை நிமிஷம் வதங்கினா போதும். அடுத்ததாக பொடிசாக கட் பண்ணிட்டு பீன்ஸு, கூடவே ஒரு பெரிய கேரட் பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் காய் வதங்கட்டும். அடுத்ததாக பாதி குடமிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் முட்டைக்கோஸ் அதையும் நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு காய் வதங்கினா போதும். நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல அந்த பேஸ்ட்டு, அதை இப்போ இது கூட சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக நூறு கிராம் பாஸ்மதி அரிசி வேக வச்சு ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் இது கூட சேர்த்துட்டு கால் டீஸ்பூனுக்கு குறைவாகவே கரம் மசாலா பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி, இதற்கு தேவையான அளவுக்கு உப்பு, பொடிசாக கட் பண்ண வெங்காயத்தாள் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சாதம் உடஞ்சிடாமல் கரண்டியை பயன்படுத்தி இந்த மாதிரி தூக்கி விட்ட மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ஒரு பர்ஃபெக்டான சாஸ்லாம் எதுவுமே பயன்படுத்தாமல் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. இதை நீங்கள் செஞ்சு வச்ச உடனே தட்டு காலி ஆகிடும். ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் செய்து கொடுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.